செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் மாநகர மேயர் S.A. Sathya திடீர் ஆய்வு. ஆழ்துளை கிணறுகள், கழிவுநீர் கால்வாய் பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி 4வது வார்டு, 5வது வார்டு, 35வது ஆகிய வார்டுகளில் சின்ன எலசகிரி, அனுமந்த் நகர், கேசிசி நகர், வ ஊ சி நகர் உள்ளிட்ட ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய S.A. Sathya அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களின் குறைகளை மாநகர மேயர் S.A. Sathya அவர்கள் கேட்டறிந்தார். பின்பு குடிநீர் ஆழ்துளை கிணறு பணிகள் விரைந்து முடிக்க கழிவுநீர் கால்வாய் அடைப்புகளை சரி செய்ய வேண்டும், கொசு மருந்தை தெளிக்க வேண்டும் என அதிகாரிகளை அறிவுறுத்தினார். ஆய்வின் போது துணை மேயர் ஆனந்தையா, செயற்பொறியாளர் செ.ராஜாராம், மாநகர நல அலுவலர் V.பிரபாகரன், உதவி பொறியாளர் பிரபாகரன், மாமன்ற உறுப்பினர்கள் தேவி மாதேஷ், ஆறுமுகம், மம்தா சந்தோஷ், பகுதி செயலாளர் திம்மராஜ், 35வது வட்டக்கழக செயலாளர் வடிவேல் மற்றும் கழக நிர்வாகிகள் மதுக்கரை ராமச்சந்திரன், பாலசுப்ரமணியன், நடராஜ், ரமேஷ், கோவிந்தசாமி, நாராயணன், தேவதாஸ், கருணாகரன், பாரதி, தாஸ், சேகரன், குணா, செல்வராஜ், மோகன், ராதாகிருஷ்ணன், ஸ்ரீதர் சிங், ராமகிருஷ்ணன், வேலு, சுரேஷ், சசி ஆகியோர் உடனிருந்தனர்.